ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Mio collection வர நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து நெக்லஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து ஒரு பிக் சைஸில் வந்து ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மேட் ஃபினிஷில் வந்து ஒரு ஹாரம் செட் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கெம்பு வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன்லேயே வந்து ஒரு நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் பாலிஷில் வந்து நெக்லஸும் ஹாரமும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா Join பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் கெம்பு ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம வந்து ஒரு நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரியல் கெம்பு ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்டன்ட் மாடலே வந்து உங்களுக்கு இயரிங்ஸ்மே வந்து ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரியல் கெம்பு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just three double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ அதர் ஸ்டேட் அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி மட்டும் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி நீங்கள் அதர் ஸ்டேட் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த நெக்லஸ் செட் வித் இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா just three double nine free shipping மட்டும்தான். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் இருக்க மேட் ஃபினிஷ் நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பீட்ஸ் ஹேங்கிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு இருக்குது. கெம்பு ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா ruby and green green colour கெம்பு ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதே இந்த ஃப்ளவர் டைப்லேயே வந்து உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ஃபினிஷிங்குமே வந்து மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து புஷ்அப் டைப்பில் வந்துடும். ஸோ இந்த நெக்லஸ் வித் வித் இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just three fifty rupees free shipping மட்டும்தான். ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. வெரி லோ பட்ஜெட்டில் நான் வந்து நெக்லஸ் வித் இயரிங் செட் வந்து கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க கொலுசு வந்து பார்க்குறோம். ஸோ கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் டல் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் ruby and green colour stones கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஜென்ரல் சைஸில் வந்துடும். ஸோ ஹூக் பார்த்தீங்கன்னா எஸ் டைப் ஹூக் வச்சு ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பால்ஸ் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சவுண்டாக இருக்காது, ஜஸ்ட் லைட் வெயிட்டில் தான் வந்து இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just three fifty free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க ஒரு கிராண்ட் சோக்கர் செட் வந்து பார்க்குறோம். ஸோ சோக்கர் செட் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பீட்ஸ் ஹேங்கிங்குமே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. லுக் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்டோன்ஸுமே வந்து உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. பதக்கம் டைப்பில் வந்து இயரிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு பீட்ஸ் ஹேங்கிங்ஸோட இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு புஷ்அப் டைப்பில் வந்துடும். ஸோ இந்த சோக்கர் செட் வித் இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just four fifty free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க ஒரு பிக் சைஸ் ஜிமிக்கி வந்து பார்க்குறோம். ஸோ ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டட்டில் வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர், அப்புறம் வந்து உங்களுக்கு ஜிமிக்கில் வந்து ரூபி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்குது. பட் ஓவரால் சைட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜிமிக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பேர்ல் பீட்ஸ் ஹேங்கிங்குமே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இதோட லுக் வைஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணிங்கன்னா சூப்பர் கிராண்ட் லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பாலிஷில் வந்து ஏடி ஸ்டோன் நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட க்ரீன் கலர் ஸ்டோன் ஆட் ஆகி நான் இப்போ கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைடு ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஒரு மூணு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். ப்ரைஸ் புக் பண்ணோன்னா நம்ம வந்து டூ டேஸில் டிஸ்பேச் பண்ணிடலாம். ஸோ இந்த நெக்லஸ் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just five twenty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் வந்து ஒரு ஹாரம் நெக்லஸ் செட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ லைன்ஸில் டூ லேயர்ஸில் வந்து கெம்பு ஸ்டோனோட ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. டூ லேயர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் ஒயிட் வித் கெம்பு ஸ்டோன்ஸோட வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மிஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. Join பண்ணுற இடத்துல லக்ஷ்மிஸோட இருக்குது. ஸோ இது ஒரு இடத்துல Join பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸோ நீங்கள் இது மட்டுமே கூட நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸ் ஜுமிக்கியுமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டட்டில் வந்து லக்ஷ்மி மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிமிக்கிலுமே வந்து உங்களுக்கு கெம்பு வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ காப்பர் பீட்ஸ் ஹேங்கிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரம் வித் ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு just five twenty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டில் நீங்கள் வந்து கிராண்ட் லுக் ஜுவல்லரி நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five twenty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க ஒரு நெக்லஸ் ஹாரம் வித் ஜிமிக்கி செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டோனில் green with red colour stones வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக லக்ஷ்மிஸோட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு necklace with row rope attach ஆகி வந்துடும். ஸோ சேம் மாடலாக ஹாரம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாரம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரும். சேம் பெண்டன்ட் நெக்லஸ் பெண்டன்ட்டே வந்து சேமாக கொடுத்துருக்காங்க. ஸோ லக்ஷ்மிஸ் மாதிரி வச்சு ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி டைப்பில் வந்து இயரிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டட்டில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மிஸ் வித்து ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா காப்பர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு புஷ்அப் டைப்பில் வந்துடும். ஸோ இந்த நெக்லஸ் ஹாரம் ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து just five double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. So five double nine free ஷிப்பிங்க்கு நீங்கள் வந்து நெக்லஸ் ஹாரம் ஜிமிக்கி செட்டே வந்து வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷனாக மேங்கோ டிசைன் வச்சு நான் நெக்லஸ் ஹாரம் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் பாலிஷ் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. லைக் கோல்டு மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து வச்சு கொடுத்து ஒரு சின்னதாக ஒரு ஹேங்கிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஹாரமே வந்து சேம் மாடலே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது mango design. So real gold மாதிரியே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முள் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க கேரளா மாடலில். இதுவுமே வந்து உங்களுக்கு பேக் செயின் வந்து அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இதோட நெக்லஸ் வித் ஹாரம் செட்டோட ப்ரைஸ் காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just eight fifty free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா Join பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங்.